ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வெள்ளை பூசணிக்காவில் குழம்பு தான் செய்ய போகிறேன். வெள்ளை பூசணிக்காய் கொஞ்சம் பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டும் போட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி, ரெண்டு ஒரு மூணு பச்சை மிளகா இவ்வளோ தான் போட்டிருக்க. இத்தனையும் குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் நல்லா வேக விட்டு எடுத்துட்டேன். இப்படி மற்ற வத்து க கடைஞ்சிட்டேன். இதுக்கு வந்து மசாலா வந்து தேங்காய், சீரகம், ஏன்னா பச்சை மிளகா போட்டுட்டேன். தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், இந்த மூணு தான் மசாலாவாக நான் அரைச்சிருக்கேன். மிக்சியில் தான் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். அதையும் போட்டு உப்பு போட்டு காயம் போட்டு அப்புறம் கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு தாளிச்சா முடிஞ்சுது. அப்படியே கொதிக்க வச்சுருங்க. வெங்காயம் போடுங்க, அப்போ தான் வாசம் வரும். பருப்பு போட்டிருக்கோம், அதனால் மறக்காமல் காயமும் போட்டுருங்க. நான் வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்குங்க. அப்போ தான் நல்லா உதிரியாக வரும். அப்புறம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா கொர கொரப்பாக அரைச்சி போட்டு வதக்கி எடுத்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் ரெடி. அப்புறம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். சிம்பிள் மெத்தடு தான். வெள்ளை பூசணிக்காய் வந்து தண்ணி காய் உடம்புக்கு நல்லது. அதனால் எனக்கு வேறு கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வெள்ளை பூசணிக்காவை காயில் லைட்டாக காரம் போட்டு தான் செஞ்சுருக்கேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெள்ளை பூசணிக்காய் குழம்பும் வெண்டைக்காய் பொரியலும் தான் எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு. சிம்பிளாக செஞ்சு முடித்தாச்சு. இவ்வளோ நாள் மூஞ்ச காட்டாமல் இருந்தேன், இப்போ மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சாச்சு. இதுதான் நான். வயிறு ஒரு பக்கம் எரியுது, ஆனாலும் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இந்த யூடியூப்பை பார்த்து பண்ணி தாங்க எனக்கு அல்சர் வந்து.